அப்படி விரிசல் உருவாகுவதற்கு வாய்ப்பும் இல்லை என்னுடைய ஊடக பக்கத்தில் பதிவான ஒரு சின்ன வீடியோ ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்ற கருத்தை விவாதத்திற்கு பலரும் எடுத்துக்கொண்டார்கள் அந்த விவாதம் மேலும் மேலும் விவாதங்களுக்கு இடமளித்துவிட்டது அதனால் திமுக பிசிகா இடையில் எந்த சிக்கலும் எழாது எழுவதற்கு வாய்ப்பில்லை நடவடிக்கை கட்சியில் உள்ள முன்னணி தோழர்களோடு உட்கட்சி விவகாரங்களை கலந்து பேசிதான் எந்த முடிவும் எடுப்போம் உட்கட்சி விவகாரங்களை முன்னணி பொறுப்பாளர்கள் பொதுச் செயலாளர்கள் துணை பொதுச் செயலாளர்கள் என உயர்நிலை குழுவில் இடம்பெற்றுள்ள தோழர்களோடு நான் தொலைபேசி வாயிலாக பேசியிருக்கிறேன் மீண்டும் நாங்கள் கலந்து பேசி அது தொடர்பான முடிவுகளை எடுப்போம் நடிகர் கார்த்திக் மன்னிப்பு கேட்டிருக்காரு